உடுமலையில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர் கூட்டம் அரசு கல்லூரி கலையரங்கத்தில் டிஆர்ஓ குமார் தலைமையில் நடைபெற்றது. அரசு அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய விவசாயிகள், 2 லட்சம் ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. ஆனால் 1 லட்சம் ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. விவசாய பயிர்களை காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி, மயில் உள்ளிட்ட வனவிலங்குகள் சேதப்படுத்துகின்றன என வேதனை தெரிவித்தனர்.
சார், அந்த அரசாங்கம் அந்த நிதி கொடுத்து எங்களுக்கு என்ன சார் பிரயோஜனம்? இது ஏன் அரசாங்கம் நிதி கொடுத்து விவசாயம் இப்படியே பண்ணாம போயிடலாம். ஒவ்வொரு விவசாயம் நான் வைக்கிற கோரிக்கை அதுதானுங்க. நிவாரணம் கொடுத்துட்டான் விவசாயம். ஓ, அப்போ மறுக்க நாங்கள் நினைப்போம், விவசாயம் பண்ண நினைக்க மாட்டோம். விவசாயம் அடிபட்டுட்டான், விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் இல்லை, அரசாங்கம் ஃபாரஸ்ட்காரர் கேட்குறாரு, என்னங்க நீங்கள் போகல, நான் விவசாயம் சார் நீங்கள் விவசாயம் பண்ணால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த விலங்குகளுக்கு தான் எங்களுக்கு விடுதலை வேணும். அது நீங்கள் ஒன்றால் பண்ண முடியுமா சார்? நான் கேட்குற அதுதாங்க சார். அது கிட்ட இருந்து விடுதலை வந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும் சார். மக்காச்சோளம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பயிருக்கு ஆபத்து வருதுக்கா. எல்லாம் முடிவு பண்ணிக்கா. நான் மக்காச்சோளம் பற்றி பேசல, எல்லா பயிரும் மிளகாயிலிருந்து பூராமே சேதாரம் பண்ண முடியும். இது நான் மட்டும் சொல்ல கிடையாது, ஒவ்வொரு விவசாயியோட வேதனையும் இருக்குங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே விவசாயிகள் காணும். என்னுடைய கோரிக்கை இதுதானுங்க சார், விவசாயம் பண்ண முடியாதுங்க சார். விவசாயம் பண்ணிட்டு வேற என்ன சார்? நான் மம்பி எடுத்து வேலைக்கு போக வேண்டியது 100 நாள் வேலைக்கு. அப்புறம் விவசாயத்தாங்க சார் பண்ணுறது. நீங்கள் கேட்கலாம் சார், நீங்கள் விவசாயம் பண்ணி நாங்கள் எப்படி சாப்பிட்றோம்? இப்படி இதுக்கிட்ட இருந்து விடுதலை வாங்கினா தானே சார் நாங்கள் விவசாயம் பண்ண முடியும். ரெகுலராக வருதுங்க சார், முள்ளம்பன்னி ரெகுலராக வருதுங்க சார்.